அன்பு உறவுகளே, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஆரோக்கியமான உடல் நலம் நமக்கு மிக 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 முக்கியம். வாழ்க்கையில் நம்ம எல்லாமே சாதிக்கலாம், எல்லாமே சாதிக்கலாம். வாழ்க்கையில் நம்ம லட்சியங்களெல்லாம் அடையலாம். காரணம் அதுக்கு ஆரோக்கியமான உடல் நலம். அதனால் நீங்கள் எவ்வளோ கோல்ஸு நீங்கள் டார்கெட் நீங்கள் வச்சுருந்தாலும் எய்ம் பண்ணி உங்களுடைய உடல் நலத்தில் ஆரோக்கியமாக இருக்கணுன்றதை ஃபஸ்ட்டு உங்களுடைய கோலாக இருக்கணும். அன்பு உறவுகளே, இன்றைக்கி கேரட்டு கேரட்டோட நன்மைகள் மற்றும் கேரட்டு பொரியல் எப்படி பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அன்பு உறவுகளே, அதுக்கு முன்னாடி சின்ன ரிக்வஸ்ட்டு, உணவு இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் முடியும் போது ஒரு வேளை உணவாவது நிச்சயமாக நீங்கள் வாங்கி கொடுங்க. அதில் கிடைக்கிற சந்தோஷத்துக்கு வேறு எந்த ஒரு பெரிய சந்தோஷமும் இணையாகாதுன்றது என்னுடைய தனிப்பட்ட ஒரு அனுபவம். எப்போவுமே வாழ்க்கையில் நாம் நல்லா இருக்கும்போது கிடைக்கிற சந்தோஷத்தை விட அடுத்தவங்க நம்மளால் ஏதோ ஒரு சில நேரங்களாவது நம்ம செய்கிற உதவினால் அவங்களுக்கு ஒரு பசியோ இல்லை ஏதாவது ஒரு உதவியோ நம்ம மூலமாக கிடைக்கும்போது அது நமக்கு உணரும்போது நாம் உண்மையிலே நம்மளுக்கு அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். எனக்கு அதை எப்படி வார்த்தைகளால் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அன்பு உறவுகளே. அதனால் உங்களால் முடியும் போது ஏழை குழந்தைங்களுக்கு ஒரு படிப்புக்கோ சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வேளை உணவுக்காவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யுங்க. ஒரு நேரம் அவங்க நல்ல வாழ்க்கையில் முன்னேறி கண்டிப்பாக வந்துடுவாங்க. வரும்போது உங்களுடைய தலைமுறைக்கு அவங்க நன்றி கடன் பட்டவங்களாக உணர்வாங்க. அப்போது நம்ம கிடைக்கிற அந்த சந்தோஷத்துக்கு ஈடிணையே இருக்காது. அன்பு உறவுகளே, இன்றைக்கி கேரட்டு பொரியல் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நிறைய வீடியோஸ் நிறைய பேர் அப்லோட் பண்ணுறாங்க சேனல்ஸில். இருந்தாலும் எனக்கு காய்கறிகள், பழங்கள், கீரைகள் பற்றி பேசும்போதும் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல விஷயங்களை நான் சொல்லணும். அட்லீஸ்ட் என் வீடியோவை யாரும் பார்க்கலனா கூட லதா கேரட் பற்றி போட்டிருக்காங்க, நம்ம ஒரு நாள் கேரட் சமைச்சா எப்படி இருக்கும், நம்ம சாப்பிட்லாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வரணும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் அன்பு உறவுகளே. மேலும் நம்ம சேனலில் இந்த கேரட் இந்த மாதிரி பெரிய பெரிய வீடியோஸ் ஒரு எயிட் மினிட்ஸ்க்கு மேலே போடுற வீடியோஸில் ஹைப் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் வரும். இந்த ஹைப் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் லைக் கொடுத்துருங்க, ஒரு கமெண்ட் எழுதிருங்க. நீங்கள் கமெண்ட் எழுதுறதுக்கு முன்னாடியே ஹைப் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் வரும், ஹெச்ஒய்பின்னு வரும். அந்த ஹைப்பை நீங்கள் கிளிக் பண்ணும்போது பாயிண்ட்ஸு வீடியோஸ்க்கு கொடுப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோக்கு வந்து சேர்ந்துடும். இதன் மூலமாக யூடியூபு நம்மளுடைய வீடியோஸை நிறையா புதுசாக பார்க்குறவங்களுக்கு பார்க்குற நம்மளுடைய யூடியூப் ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு கொடுப்பாங்க நம்மளுடைய வீடியோஸை. அதன் மூலமாக நம்ம சேனல் இன்னும் நிறைய டெவலப் ஆகும். இது இன்னும் நிறையா மென்மேலும் நம்ம சேனல் வளரும் போதும் நிறைய உதவிகள், நலத்திட்டங்கள் கஷ்டப்படுறவங்களுக்கு, பாதிக்கப்படுறவங்களுக்கு செய்ய முடியும்னு மனசார நான் நம்புகிறேன். நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவிகள் ஒருத்தருக்கு கிடைக்கும் போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் உலகத்தில் எதுவுமே இல்லைன்ற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு உணர்வுகள் என் தனிப்பட்ட ஒரு அனுபவம். நீங்களும் இந்த மாதிரி உதவிகளை உங்களால் முடிஞ்சதை, அதாவது வேறு யாரிடமாவது நீங்கள் கேட்டு கூட செய்யலாம், அதில் தப்பு இல்லை. ஏன்னா மற்றவங்களுக்காக நம்ம கேட்குறத என்றைக்குமே நம்ம அவமானமாக நினைக்கக்கூடாது. ஒருவேளை அவங்க உதவி செய்தாங்கன்னா அவங்களுக்கு போய் சேர்ந்துரும் இல்லையா? அதனால் என்னோட மனசில் நான் என்ன நினைப்பேன்னா, நம்ம ஒரு உதவின்னு நம்ம ஒன்று கேட்போம், அவங்களால முடிஞ்சதுன்னா அவங்க செய்யட்டும், இல்லைனா இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. ஒருவேளை நம்ம மனசை திறந்து கேட்காம இருந்து அவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் இருந்திருந்தால் நம்ம அந்த உதவி வந்து கிடைக்காம போயிட்டு போயிருக்கோம்ல, பாதிக்கப்படுறவங்களுக்குன்ற ஒரு எண்ணம் மனசில் வரும். அதனால் யாருக்காக இருந்தாலும் உதவின்னு கேட்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள் ஒரு வார்த்தை, அதில் எந்த ஒரு அவமானமும் நமக்கு கிடையவே கிடையாது. உதவி செய்கிறது உண்மையிலே தெய்வ குணம். அன்பு உறவுகளை, கேரட்டை பற்றி பார்த்துடலாம். கேரட்டில் பார்வை திறனை மேம்படுத்தும் சக்தி இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி எல்லா காய்கறிகளுமே இருக்குது, கேரட்லேயும் இருக்குது, அதிகமாகவே இருக்குது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, முடி வளர்ச்சிக்கு உதவுது, எலும்புகளை வலுப்படுத்துது, எடை இழப்புக்கு உதவுது இந்த கேரட்டை. மேலும் இந்த கேரட்டில் பீட்டா கெரோட்டின் நிறைய இருக்கிறதுனால, விட்டமின் ஏவும் நிறைய இருக்கிறதுனால ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. அதனால் வாரத்துக்கு நீங்கள் ஒரு நாலஞ்சு முறையாவது கேரட்டை செஞ்சு சாப்பிடுங்க. பொரியலில் செய்யலாம், குருமாவில் போடலாம், சாம்பாரில் கூட போடுறாங்க. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். பச்சை காய்கறிகளாக முதல்ல வர்றது கேரட்டு தான். ஏன்னா கேரட்டோட மேல் பாகமும் அடிபாகமும் கட் பண்ணிவிட்டு லேசாக தோலை சீவிட்டு நீங்கள் சாப்பிடலாம். லக்ஷனா கூட நான் சில நேரங்களில் கேரட்டும் ஸ்நாக்ஸுக்கு நான் கொடுத்து அனுப்புவேன் பாப்பாவுக்கு. அதனால் பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேரட்டை சாப்பிடலாம். கேரட்டை முதல்ல நான் மேல் பாகம் அடிபாகம் மட்டும் சீவிட்டு தோலை லேசாக எடுத்துட்டு பார்த்து க சீவணும். கைக்கு கையை சீவிக்கக்கூடாது. லேசாக சீவிட்டு நல்லா அலசி நல்லா கழுவி எடுத்துக்கணும். நாலஞ்சு தடவை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கையெல்லாம் நல்லா துடைச்சிட்டு சீவுறதுக்கு அந்த சீவல், கத்தி, மணம் இது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பொறுமையாக எடுத்து அதை சீவுங்க, கையில் சீவிக்கக்கூடாது. சீவி முடித்த பிறகு கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டேன். காரம் உங்களுக்கு தேவையான அளவு ரெண்டு மூணு மிளகா வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு அது கூட உளுத்தம் பருப்பையும் போட்டு பொன்னிறமாக வந்த பிறகு வெங்காயத்தை தோலை எடுத்துட்டு மேல் பாகம் அடிபாகம் கட் பண்ணிவிட்டு நல்லா க கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி இந்த கடாயில் போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டேன். சீவி வச்சுருக்க கேரட்டையும் போட்டு வதக்கிட்டேன். அரை உப்பு தான் போடணும் கேரட்டில். ஏன்னா கேரட்டில் நிறையா இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் உப்பு திட்டமாக போட்டாலே போதும். ஒரு கால் உப்பு தான் நான் போட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் அரை உப்பு தான் சாப்பிடுவோம். கேரட்டுக்கு ஒரு கால் உப்பு தான் போட்டேன். போட்டு நல்லா அதை வதக்கிட்டேன். தட்டில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும் கேரட்டு சீவனது எல்லாமே கையை போட்டு வழித்து எடுத்து போடுங்க. எனக்கு வந்து கேமரா வீடியோ பிடிச்சிட்டே ஃபோனை பிடிச்சிட்டே வீடியோ எடுக்கிறதுனால என்னால் சரியாக காட்ட முடியல. தட்டில் இருக்கிறதையும் வழித்து நல்லா போட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டால் போதும், நிறைய வேண்டாம். போட்டு இந்த பாத்திரம் மூடி போட்டு அதை வேக வச்சுடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ரெஸ்ட்லேயே விட்டுருங்க. இறக்கும் போதும் நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. தேங்காய் துருவி போட்டால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் ரெண்டு பீஸ் எடுத்து கழுவிட்டு அதை நல்லா பொடியாக இதே மாதிரி சீவல் மாதிரி சீவி கேரட்டில் போட்டாலும் நல்லா வாசனையாக இருக்கும். என்கிட்ட கே தேங்காய் இல்லை, முழு தேங்காய் உடைச்சா வீணாயிடுது. அதனால் நான் வாங்கலை. எனக்கு போய் வாங்கவும் நேரம் இல்லை. ஏன்னா சென்னையில் கனமழையாக இருக்குது, மழை விட்டு விட்டு பெய்யுது, காற்று குளிர் மழைன்னு அதிகமாக இருக்குது. இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஜுரம் வந்துச்சு. அதனால் என்னால் வெளியில் மழையில் போகவே பயமாக இருக்குது. அதனால் நான் போயிட்டு கடையில் போயிட்டு தேங்காய் நான் வாங்கலை. அதனால் நீங்கள் தேங்காய் போடுறதா இருந்தாலும் துருவி நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப வாசனையாக இருக்கும். கேரட்டை அன்றாடம் சாப்பிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறதா இருந்தால் கூட கேரட்டை வாங்கிட்டு போய் கொடுங்க. நல்ல ஊட்டச்சத்து நிறைந்தது கேரட்டுன்னு சொல்லுங்கள். உண்மையிலே ரொம்ப நல்லது கேரட்டு, உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. யாரை பார்த்தாலும் ஒரு ரெண்டு கேரட் சாப்பிட கொடுங்க. நீங்களும் அவங்க கூட உட்காந்து சாப்பிடுங்க. பச்சை காய்கறிகளில் கேரட்டுக்கு அவ்வளோ சத்து இருக்கு. அன்பு உறவுகளை ஆரோக்கியமாக இருங்க. பசியில் வாடுறவங்களுக்கு ஒருவேளை உணவுக்காவது உங்களால் முடிஞ்சதுன்னா உதவி செய்யுங்க. என்றைக்குமே ஆடம்பரமும் அழகும் காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸும் நம்ம நல்லா ஒரு பத்து விதமான டிஷ்ஷஸும் சாப்பிட்றதுல பெருமை என்றைக்குமே கிடையாது. கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வேளை உணவுக்கு உதவி செய்யறதும், படிக்கிற குழந்தைங்களுக்கு உதவி செய்யறதும், வழி தடுமாறி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறதும், நம்மளால் முடியலைன்னா கூட ஒரு சின்ன ஆதரவான வார்த்தை பேசுகிறது தான் உலகத்துலேயே ரொம்ப பெருசு.